ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் வச்சு சூப்பரான ஒரு தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். ஸ்லைசர் வச்சு நம்ம அப்படியே சீவணுன்னாக்கா நல்லா ஊசியாக சூப்பர் சூப்பராக சூப்பராக அப்படியே வரும். அப்புறம் ஒரு 2 தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி சேர்த்தோம்னாக்கா கொஞ்சம் தொக்கு நல்லா ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும்ல, அதுக்காக நல்லா சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கும், அதுக்காக தான். அப்புறமா வந்து கொஞ்சமாக தேங்காய், 4 மிளகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் வெங்காயமும் சேர்த்துக்கணும். சேர்த்து இதை அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து போட்டிங்கனாக்கா நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது நீங்கள் முட்டைக்கோஸ் சாப்பிட்ற ஃபீலே வராது. இதை வந்து நீங்கள் ஓப்பன் பேன்லேயும் வச்சு செய்யலாம். நான் வந்து குக்கர்லேயும் செஞ்சுட்டு அப்படியே ஒரே விசிலோட எடுத்துக்கலாம். டக்குன்னு செய்கிறதுக்காக அப்படி செய்கிறேன். ஸோ குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்துலாம் போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இதோட வந்து பார்த்திங்கனாக்கா கேரட் துருவி இருக்கோம்ல, அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நான் ஒரு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்தோன்னா தான் கொஞ்சம் திக்கான ஒரு கிரேவி பதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அந்த உருளைக்கிழங்கும் சாப்பிடும்போது நல்லா கடிபடும் போது நல்லா சூப்பராகவே இருக்கும். அதுக்காக குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதோட பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வீட்டில் நீங்கள் குழம்பு தூள் அரைச்சி வச்சுருக்கீங்கனாக்கா அதை சேர்த்துக்கலாம். இல்லாட்டி வந்து மல்லித்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக சூப்பராகவே இருக்கும். நம்ம இந்த மிளகெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, நல்லா சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து இந்த கோல்டாக இருக்குது, தொண்டை கரகரன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் வந்து இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே நேரத்தில் சரியாக போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா முட்டைக்கோஸில் தண்ணியும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இதில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். நீங்கள் ஓப்பன் பேனில் செய்கிறீங்கனாக்க லைட்டாக தண்ணி விட்டுட்டு நல்லா கொதிலாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையுமே வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராகவே இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சாதத்துக்கு மிளகு ரசம் வந்து வச்சுருந்தேன். ஸோ அதோடு இதை தொட்டு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தான் செஞ்சுருக்கேன். அவங்களுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்குன்னாங்க, அதனால் ஸோ செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கனாக்கா ஊரில் இருக்கும்போது, அம்மா வீட்டில் இருக்கும்போது சொந்தக்காரவங்க வீட்டில் நாட்டு மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டிருந்தது. ஸோ seembal வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு 4வது நாள் seembal தான். ஸோ சீம்பால்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, கன்றுக்குட்டி போட்டு ஒரு 4-5 நாளைக்கு வந்து பால் வரும்ல, அது பேர் தான் சீம்பால்னு சொல்லுவாங்க. ரொம்பவே ரொம்ப சத்துக்கள் நிறைந்த ஒரு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மோஸ்ட்லி வந்து எடுத்து நார்மலாக வந்து எப்போதும் பால்லாம் குடிப்போம்ல, அந்த மாதிரி நார்மலாக செய்ய முடியாது. அப்படியே திரிஞ்சு திரண்டு திரண்டு வர மாதிரி வரும். அதனால வந்து மோஸ்ட்லி இது வந்து சீம்பாலை வந்து ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக வந்து கொடுத்து விட்டாங்களா.
எனக்கு வந்து இந்த seembal வந்து சீனி போட்டு குடிப்பாங்க, அது மாதிரி குடிக்கிறது பிடிக்கும். அதாவது கொஞ்சம் திரண்டு திரண்டு இருக்க மாதிரியும் கொஞ்சம் பால் இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் உள்ள seembal வந்து குடிக்க நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 நாள் பால் தானே, அதனால ரொம்ப வந்து அப்படியே புட்டு மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ தண்ணியாக இருந்தது, நல்லா கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக தண்ணிலாம் வற்றி போய் அப்படியே புட்டு பக்குவத்துக்கு வந்து வந்துருச்சு. இது வந்து அம்மாவுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவங்க தான் சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு அரை டம்ளர் குடித்தேன். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் எடுத்தாங்க. அப்புறம் மீதி இருந்தது எல்லாமே அம்மா தான் வந்து சாப்பிட்டாங்க. அம்மாவுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே வந்து அவங்க வீட்டில் நிறையா மாடு இருக்குமா, ஸோ அதனால் அடிக்கடி அவங்க வீட்டில் seembal இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதனால இது அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும் நாங்கள். அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். ஜீனி சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த பாலோடு குடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் எனக்கு இது தெரியவே இல்லை, இதில் வந்து நம்ம பன்னீர் செய்யலாமா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள், எனக்கு தெரியல. ஸோ அப்படி செய்யலானாக்கா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் இனிமேலாம் கிடச்சதுனாக்கா நான் பன்னீரும் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா பன்னீர் செஞ்சோன்னாக்கா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான் சொல்கிறேன். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டான ஒரு seembal தான் சொல்லலாம். ஸோ ரொம்ப சத்துக்கள் நிறைந்தது. ஸோ உங்களுக்கெல்லாம் கிடைக்கிது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அதை வேஸ்ட் பண்ணாமல் வாங்கி செஞ்சு குடிச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா ஒரு லைக் பண்ணுங்கள். அதோட வந்து என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங்.